நாந்தகம் சங்குதண்டு நானொடிச்சார்ங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை ராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் காந்தள் முகிழ்விரல் சீதைக்காகி கடுஞ்சிலை சென்றிருப்ப வேந்தர் தலைவர் சனகராசந்தன் வேள்வியில் கண்டாருடர் என்று சுவாமி பெரியாழ்வார் ஸ்ரீ விஜயராமனை பாடி அருள்கின்றார். ஏகசக்கர விஜயராமமூர்த்தியின் திருச்சால கிராமம். அற்புதமான வழவழப்பான திருமேனி, ஒரே ஒரு சக்கரம், அதை சுற்றிலும் அடர்ந்த தாமரை பூக்கள், நிறைய ஓட்டைகள், அற்புதமான வட்ட வடிவ நிறம், பின்புறம் அழகாக அமைந்த தனுர்ரேகையுடன் கூடிய இந்த ஏகசக்கர விஜயராமனை சேவித்து எங்கும் வெற்றி பெற்று திருவருள் பெற்றுய்வோம்.